தொழிலாளர் நலத்திட்டத்தால் உழைக்கும் தொழிலாளர் குடும்பங்கள் கல்வி, பொருளாதார நிலையில் உயர்ந்து வருகின்றன என்றும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி கோடியில் இருபது நல வாரியங்கள் மூலம் நலத்திட்ட உதவிகள், புதிதாக உப்பள தொழிலாளர்களுக்கு நல வாரியம், ஏழாயிரத்தி தொண்ணூறு புதிய தொழிற்சாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது, அஞ்சாயிரத்தி பத்தொன்பது புதிய கட்டுமான தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தனியார் துறையில் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேருக்கு நியமனம். இது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு கோடியில் எழுபத்தோரு அரசினர் தொழில் பயிற்சி நிலையங்களில் தொழில் நான்கு புள்ளி நான்கு என்ற தரத்தில் தொழில் பிரிவுகள் துவக்கம் ஆக மொத்தம் தொண்ணூத்தி ஏழு கோடியில் பதினோரு புதிய பயிற்சிகள் நிலையம் என இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தொழிலாளர் நலத்துறையில் பல்வேறு திட்டங்கள் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் மே தினத்திற்கு ஊதியத்துடன் விடுமுறை, அது மட்டும் இல்லாமல் விவசாய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச கூலி நிர்ணயம் என்று தொடரப்பட்டுள்ளது. தொழிற்சங்க பலன், அதாவது பலன் இல்லா தொழிலாளர்களுக்கு நலம் உள்ளிட்ட பல்வேறு இது வந்து நமது தொழில்துறையில் ஊக்குவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் காப்பீட்டாளர்களுக்கு மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு பயன்பெறும் வகையில் ஒன்று ஒன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் செலவில் அயனாவரத்தில் மதுரை, சிவகாசி, சேலம், ஓசூர், திருச்சிராப்பள்ளி, வேலூர் ஆகிய ஏழு இடங்களில் தொழிலாளர் அரசு ஈட்டிருத்தி மருத்துவமனைகள், அதாவது இஎஸ்ஐ மருத்துவமனைகள், யோகா மற்றும் இயற்கை மருத்துவ சேவைகள் தொடங்கப்பட்டு தொழிலாளர்களுக்கு பயன்பெறும் வகையில் நம்ம முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இது தொடங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசு தொழிலாளர்கள் நலனில் முழு அக்கறையை செலுத்தி தொழிலாளர்களையும் அவர்களின் குடும்பங்களையும் பாதுகாத்து வருவதால் தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி இந்திய நாடு அளவில் சிறந்த முன்னேற்றங்களை கண்டு சாதனை படைத்து வருவதாகவும் ஒன்றிய அரசின் நிதி ஆயோக் நிறுவனம் உட்பட பல்வேறு அமைப்புகள் இந்த தொழிலாளர் நலத்துறையில் பாராட்டி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் அளவில் திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு தொழில் பயிற்சி நிலையங்கள், அது மட்டுமல்லாமல் ரெண்டுல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு கோடி எழுபத்தி ஒரு அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள், அது மட்டுமல்லாமல் ஐயாயிரத்தி பத்தொன்பது புதிய கட்டுமான தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளில் வேலை வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த மூன்றாண்டு சாதனையாக தொழிலாளர் நலத்துறையில் வளர்ச்சி அடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது என்று சொல்லலாம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.